உங்களுக்கு ஒருபோதும் இப்படிப்பட்ட உணர்வு வந்ததா? முழு உலகமும் உங்கள் எதிராக நிற்கிறது என்று? உங்களுடையவர்களே உங்களை விட்டுப் போகிறார்கள். சிரமங்களின் குரல் உங்களிடம் சொல்லுகிறது, இனி உனக்கு யாரும் இல்லை, இனி தப்பிப் பிழைக்க வழியும் இல்லை. ஆனால் உண்மையிலே அப்படிதானா? சங்கீதம் 3- இல் தாவீது இப்படிப்பட்ட ஒரு இரவை விவரிக்கிறார். மரணம், பயம், துரோகம், ஆயிரக்கணக்கான விரோதிகள். இதற்கெல்லாம் நடுவில் இருந்தும் அவர் கூறுகிறார், கர்த்தர் என் கேடயம், என் மகிமை, என் தலையை உயர்த்துகிறவர். இன்றைய காணொளியில் நாம் வெறும் வார்த்தைகளை வாசிக்கப் போவதில்லை. இந்த அதிகாரத்தின் சக்தியை உணரப்போகிறோம். எப்படி உலகம் உங்களை கீழே தள்ள முயன்றாலும் தேவன் உங்கள் தலையை ஏன் உயர்த்துகிறாரென அறிந்து கொள்வோம். தாவீது ஓடிக்கொண்டிருந்தார். விரோதிகளிடமிருந்து அல்ல, தன் சொந்த மகன் அப்சாலோமிடமிருந்து. அவர் நேசித்த மகன். அவரே ஒரு படையை எழுப்பினார். அரசனாக முயன்றார். தன்னுடைய தந்தையைச் சாய்க்க முனைந்தார். இது வெறும் பகைவரின் சதி அல்ல. இது இதயம் நொறுங்கும் இரவு. தாவீது ஒரு ராஜா. ஆனால் அந்த இரவு அவர் கிரீடம் அணியவில்லை, கண்ணீரை அணிந்திருந்தார். இதுவே சங்கீதம் 3- ஐ இவ்வளவு சக்தி வாய்ந்ததாக ஆக்குகிறது. வசனங்கள் 1, 2. யெகோவாவே, என் பகைவர்கள் எத்தனை பேராய் இருக்கிறார்கள், எத்தனை பேர் எனக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். அநேகர் என்னை குறித்து, இறைவன் அவனை விடுவிக்க மாட்டார் என்று சொல்கிறார்கள். தாவீது சொல்கிறார், எனக்கு எதிராக நிற்பவர்கள் அதிகரித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் பேசவும் தொடங்கியிருக்கிறார்கள். உன் தேவன் உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று. உங்கள் வாழ்க்கையிலும் இப்படி நடந்ததா? மக்கள் சொல்வார்கள், உன் வாழ்க்கையில் எதுவும் மாறாது, உன் நிலை ஒருபோதும் மேம்படாது, உன் ஜெபம் கேட்கப்படாது, இனிமேல் தேவன் உனக்குப் பக்கமில்லை. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், மக்கள் சொல்வதால் தேவனின் சக்தி குறையாது. வசனம் 3. ஆனால் யெகோவாவே, நீர் என்னைச் சுற்றிலும் கேடயமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். இந்த ஒரே வரி ஒரு வாழ்க்கையை மாற்றிவிடும். என் தலையை நீர் உயர்த்துகிறீர். அதன் அர்த்தம், தேவன் உங்கள் கௌரவத்தை மீண்டும் எழுப்புகிறார். அவமானத்தின் பதிலாக மரியாதை அளிக்கிறார். உடைந்தவற்றை சீர் செய்கிறார். கீழே விழுந்ததை உயர்த்துகிறார். மனிதர்கள் கீழே பார்க்கிறார்கள். ஆனால் தேவன் சொல்கிறார், மேலே நோக்கு, நான் இருக்கிறேன். வசனம் 4.
நான் சத்தமிட்டு யெகோவாவை கூப்பிடுகிறேன், அவர் தமது பரிசுத்த மலையிலிருந்து எனக்கு பதில் கொடுக்கிறார். தாவீது ஓடிக்கொண்டிருந்தார். ஆனால் அவர் ஜெபத்தை நிறுத்தவில்லை. பிரச்சனை எவ்வளவு பெரியது என்பது முக்கியமல்ல. பிரச்சனையிலும் கூட நீங்கள் தேவனை அழைக்கிறீர்களா என்பதே முக்கியம். தேவன் எப்பொழுதும் பரிசுத்த பர்வதத்திலிருந்து பதில் அளிப்பார். வசனம் 5. நான் படுத்துக்கொண்டு உறங்குகிறேன், யெகோவா என்னை தாங்குவதால் நான் திரும்பவும் விழித்தெழுகிறேன். மரண அச்சத்திலும் தாவீது தூங்க முடிந்தது. ஏன்? ஏனெனில் சமாதானம் படுக்கையிலிருந்து வராது, அது தேவனிடமிருந்து வருகிறது. நீங்களும் இன்று சொல்லலாம், என் இரவுகள் பயத்திற்காக அல்ல, கர்த்தர் என்னை தாங்குகிறார். வசனம் 6. எல்லா பக்கங்களிலும் 10,000 பேர் எனக்கு விரோதமாய் நின்றாலும் நான் பயப்பட மாட்டேன். தாவீதின் துணிவு போர் திறமையிலிருந்து இல்லை, தேவனின் சந்நிதியிலிருந்து. உங்கள் சுற்றிலும் 10,000 பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம், கர்த்தர் என்னோடு உள்ளார். வசனங்கள் 7, 8. யெகோவாவே, எழுந்தருளும், என் இறைவனே, என்னை விடுவியும். என் எதிரிகள் எல்லோரையும் கன்னத்தில் அடித்து கொடியவர்களின் பற்களை உடைத்துப் போடும். யெகோவாவிடமிருந்து விடுதலை வருகிறது. உம்முடைய ஆசீர்வாதம் உமது மக்களின் மேல் இருப்பதாக. தீயவர்களின் பற்களை உடைக்கிறார். அதன் அர்த்தம், தேவன் உங்கள் எதிரிகளின் சக்தியை உடைத்து விடுகிறார். உங்களை அழிக்க நினைத்தவர்களை தேவன் சக்தியற்றவர்களாக ஆக்கிவிடுகிறார். இறுதியில் தாவீது சொல்கிறார், அனைத்து இரட்சிப்பும் கர்த்தரிடமிருந்தே வருகிறது. வலிமையால் அல்ல, ஞானத்தால் அல்ல, மனிதர்களால் அல்ல. இரட்சிப்பு தேவனின் கைகளில் உள்ளது.